அனைவருக்கும் வணக்கம். அதிமுகவினுடைய இரட்டை இலை சின்னம், கொடி, பெயர் இவையெல்லாம் பயன்படுத்துவது தொடர்பாக புகழேந்தி அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த மனுவை சட்டப்படி விசாரித்து நீங்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி டெல்லி உயர்நீதிமன்றமானது ஒரு உத்தரவை தேர்தல் ஆணையத்துக்கு பிறப்பித்திருக்கு. அதை பற்றி தான் நம்ம பேச போறோம். கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் புகழேந்தி அவர்கள் டெல்லி ஹைகோர்ட்ல ஒரு மனு ஒன்று தாக்கல் பண்ணியிருக்காங்க. கட்சியினுடைய கொடி, பெயர், சின்னம், லெட்டர் பேட் இது பயன்படுத்துவது தொடர்பாக ஒரு ரிட் மனு ஒரு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. இந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, புகழேந்தி அவர்கள் கொடுக்கக்கூடிய இந்த மனுவை தேர்தல் ஆணையமானது சட்டப்படி விசாரித்து நடவடிக்கை எடுக்கணும், உரிய பதிலை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த தேர்தல் ஆணையத்துக்கு நீங்கள் மனு ஒன்றை அளிப்பதற்கு புகழேந்தி அவர்களுக்குமே ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்காங்க. நீங்கள் தேர்தல் ஆணையத்தை நீங்கள் அணுகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்தல் ஆணையத்துக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, புகழேந்தி அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த மனுவை விசாரித்து சட்டப்படி விசாரித்து நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறாங்க. இதை நம்ம முக்கியமாக பார்க்க போறது என்ன அப்படின்னா, டெல்லி உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சட்டப்படி விசாரித்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த சட்டப்படி அப்படின்னாலே எடப்பாடி பழனிசாமி இந்த கட்சியிலிருந்தே வெளியில போயிடுவார் அப்படின்னு தான் நமக்கு தெரியுது. கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இன்று வரை அதிமுகவினுடைய ஒருங்கிணைப்பாளராக தான் தேர்தல் ஆணையம் மூலமா இன்னும் செயல்பட்டு வருகிறார். எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய சுயநலத்திற்காக ஒரு பொதுக்குழுவை கூட்டி இந்த கட்சியை பிளவுபடுத்திட்டாரு. தேர்தல் ஆணையம் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொன்னா 2026 வரைக்குமே கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நீடிக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த இடையில இடையிலே வந்த தீர்ப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா, பெரும்பான்மை எம்எல்ஏக்கள் எடப்பாடி பழனிசாமி பக்கம் இருக்கிறதுனாலையும் பொதுக்குழு உறுப்பினர் இருக்கிறதுனாலையும் இதுதான் கட்சி அப்படின்னு சொல்லி இப்போ ஒவ்வொரு தீர்ப்புகளுமே வருது. ஆனால் எந்த நீதிமன்றமே அதிமுகவினுடைய சட்ட விதிகளை பார்த்துருக்காங்களா அப்படின்னா இதுவரையிலும் யாரும் பார்க்கலைன்னு தான் சொல்ல முடியும். அந்த சட்ட விதிகளை ஆராய போறது எங்கே அப்படின்னா, அங்கே சிவில் வழக்குகளை, மூல வழக்குகளை தான் ஆராய போறாங்க. எடப்பாடி பழனிசாமி கொடுக்கக்கூடிய அந்த டாக்குமெண்ட்டை பூராத்தையும் தேர்தல் ஆணையம் அவங்களுடைய வெப்சைட்ல ஏற்றிக்கிட்டதுனால இங்கே ஊடகங்களை வச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு பொய்யான பிம்பத்தை கட்டமைக்கிறார். தொண்டர்கள் மத்தியில குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காகவே நான் தான் பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி இந்த பொய்யான ஒரு தகவல் மக்கள் மத்தியில போய் சேர்ந்திருக்கா அப்படின்னா சேரல. எடப்பாடி பழனிசாமியுடைய செயல்களையும் ஒவ்வொன்றையும் பொதுமக்களும் தொண்டர்களும் நல்லா பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியை ஒன்றிணைக்குங்கிற எண்ணம் ஒரு துளியுமே கிடையாது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எல்லா இடங்கள்லையும் சொல்றது எப்படின்னா, அதிமுக ஒன்றிணைந்தால் மட்டும்தான் வெற்றியை பெற முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதிமுக ஒன்றிணைந்தே ஆகணும் அப்படிங்கிறதையும் வலியுறுத்துறாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி ஏத்துக்கிற மாதிரி இல்லை. நாளைக்கு சட்டப்படி முடிவெடுத்து இந்த இரட்டை இலை சின்னம் வந்து ஓபிஎஸ் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. ஆனால் ஒருவேளை இரட்டை இலை சின்னம் வந்து முடங்குது அப்படின்னா எடப்பாடி பழனிசாமினால தான் இந்த இரட்டை இலை சின்னம் முடங்கும் அப்படிங்கிறதும் தெள்ள தெளிவா தெரியுது. இந்த தேர்தல் ஆணையம் வந்து சட்டப்படி அந்த நடவடிக்கை எடுத்து அதை புகழேந்தி அவர்கள் கொடுக்கக்கூடிய மனுவை பரிசீலித்தாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அரசியலிருந்தே அப்புறப்படுத்தப்படுவார் அப்படிங்கிறது மட்டும் நமக்கு வந்து நல்லா தெரியுது. புகழேந்தி அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த மனுவை வந்து நீங்க சட்டப்படி விசாரிக்கணும் அப்படின்னு தான் இங்க சொல்றாங்க. அப்படி சட்டப்படி தேர்தல் ஆணையமானது விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து கட்சியினுடைய பெயர், கொடி, சின்னம், இரட்டை இலை, லெட்டர் பேடு, இந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் வேட்பாளர்களுக்கு ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல கையெழுத்து போடுறது எல்லாமே வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து கிடைக்கும். இதை எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் என்ன பண்றாங்க அப்படின்னா இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல ஒரு பொய்யான ஒரு செய்தியை வந்து பரப்பிட்டு இருக்காங்க. இது புகழேந்தி அவர்கள் போட்ட அந்த ரிட் மனுவானது தள்ளுபடி செஞ்சிட்டாங்க, எங்களுக்கு தான் வெற்றி அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்ன அறிவுறுத்தி இருக்காங்க அப்படிங்கிறத அவங்க வந்து பார்க்கவே கிடையாது. டெல்லி உயர்நீதிமன்றம் அந்த சொன்னதை வந்து இன்னைக்கு அந்த உத்தரவு வந்து இன்னைக்கு அவங்களோட வெப்சைட்ல வந்து ஏற்றிருக்கிறதா ஒரு தகவல் வந்து வெளியே இருக்கு. டெல்லி உயர்நீதிமன்றமானது ஆணித்தரமாக ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்காங்க. புகழேந்தி அவர்கள் வந்து தேர்தல் ஆணையத்தை அணுகிறதுக்கு ஒரு உத்தரவு வந்து போட்டிருக்கிறாங்க. தேர்தல் ஆணையத்துக்கு வந்து டெல்லி உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, புகழேந்தி அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த மனுவை சட்ட ரீதியாக விசாரித்து நீங்க நல்ல முடிவை எடுக்கணும்னு சொல்லிட்டும் ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்காங்க. இதையெல்லாம் நம்ம பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் நீடிப்பதற்கு எந்த தகுதி இல்லை அப்படிங்கிறது மட்டும் நமக்கு நல்லா புரியுது. நன்றி, வணக்கம்.